வினோத்தை, எல்லாரும் மண்ணை வளப்படுத்துறது சொல்லுவாங்கல்ல, அதுக்கு நீங்கள் நம்ம சூப்பராக சிம்பிளாக ஒரு சொல்யூஷன் சொல்ல போகிறோம்.
சொல்லுப்பா. ம்,
நீ தான் செய்ய போகிற.
என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் சொல்லு.
மண்ணில் இந்த நுண்ணூட்டச்சத்து, பேரூட்டச்சத்து, அப்புறம் இந்த தீமை செய்யும் பாக்டீரியா, ஃபங்கஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அழிச்சிட்டு அது கூடவே வந்து நம்ம இந்த என்பிகே மைக்ரோ ஆர்கான்ஸ் அதிகமாக்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு மெத்தட் நம்ம செய்ய போகிறோம்.
ஆமாம்,
ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு கிலோ சூடோமோனாஸு, பேசிலஸ்ஸு, வெர்டிசியல் அக்கானி இந்த மாதிரி பவுடராக கச்சாலும் லிக்விடாக கச்சாலும் சரி, ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்ரு அந்த கணக்கில் எடுத்துக்கணும். கூடவே அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா இதையும் ஒரு ஒரு லிட்டர் எடுத்துகிட்டு ஒரு பத்து லிட்டரு இல்லை பதினஞ்சு லிட்டர் அளவில் ஒரு டப்பாவில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஒரு சேர கலக்கிக்கணும்.
இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் கலந்துட்டு இது ஏன்டா இந்த சேத்துல வந்து அடிச்சிட்டு இருக்க?
இந்த உயிர் உரத்தில் இரநூறு பேரில் கலக்கி நாட்டு சக்கரை போட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம வாமடியில் வச்சோ இல்லை ட்ரிப்பில் வச்சோ ஊற்றுறதுக்கு பதில் இந்த மாதிரி சேடையில் ஊற்றிட்டோம்னா அது ஈஸியாக மல்டிபிள் ஆகும், நமக்கு வேலை மிச்சமாகும். இப்போ இது நம்ம சேடை தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து நெல் பயிருக்கு நம்ம வந்து சேடை ஓட்டல. இதில் வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா புஞ்ச பயிர் தான் வைக்க போகிறோம்.
இந்த முறையும் நல்லா தான் இருக்குது. ஆனால் புஞ்ச பயிர் வைக்கிறதுக்கு நீ எதுக்கு சேடை ஓட்டி வச்சிருக்க?
புஞ்ச பயிர் வைக்கிறதுக்கு ஏன் சேடை ஓட்டிருக்குன்றதை பற்றி டீட்டெயில்டாக பேசலாம், அதை நான் அப்புறமா பேசுவோம்.